வணக்கம். இந்த 2017 3ஆம் மாதம் 17ஆம் தேதி திருமதி யோகேஸ்வரி சிவப்பிரகாசம் அவர்களுடனான குரல் வழி ஆவண பதிவிற்காக அவர்களது இல்லமான மயூரம் கோப்பாயில் காணா பரணிதரன் ஆகிய நான் அவர்களை சந்திக்கின்றேன். வணக்கம் அம்மா.
வணக்கம். போர்க்காலத்தில் வங்கியில் பணிபுரிந்தன. பல்வேறு வகைப்பட்ட பிரச்சனைகள், திடீரென்று குண்டுவீச்சு விமானங்கள் வரும். குண்டுவீச்சு விமானம் வந்தவுடன் எல்லாவற்றையும் போட்டுவிட்டு ஓடி போய் ஒதுங்குவதற்கு இயலாத துறை எங்களுடைய துறை. ஏனென்றால் அப்பொழுது பணத்தோடு நாங்கள் வேலை செய்து கொண்டிருப்போம். பணத்தை எங்கேயாவது வைத்து விட்டுத்தான் போக வேண்டும். மின்பிறப்பாக்கிய உபயோகிப்பதற்கு மண்ணெண்ணெய் கிடைக்காது, பெட்ரோல் கிடைக்காது, டீசல் கிடைக்காது. எத்தனையோ கஷ்டப்பட்டு வாங்கிறத எல்லா வேலையும் சேர்த்து, நான் இதை ஒரு சிறுகதையாகவே எழுதியுள்ளேன். எல்லா வேலையும் சேர்த்து வைத்து மின்பிறப்பாக்கி உபயோகித்து செய்ய வேண்டிய எல்லா வேலையும் ஒரு குறித்த நேரத்துக்குள் செய்து முடிப்போம். பணத்தை உபயோகிக்காமல், ஏனென்றால் களவு போகின்றது என்று அதை போலீஸ் நிலையம் இருக்கின்ற யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையம் இருக்கின்ற கட்டிடத்தில் ஒரு பகுதியில் பணம் மற்றது நகைகள் கொடுக்கின்ற இடத்தை அமைத்து, அப்ப முதல் நாள் வந்து காசு கொடுக்கறதுக்கு, காசு தேவையானதைக்கு அவை விட்ரால் அந்த பணம் பெறும் சிட்டியை தந்தால் அதை அடுத்த நாள் அந்த வங்கி யாழ்ப்பாணத்திலே போய் அங்கே பெற வேண்டும். வங்கி கொடுக்கும் என்ற காசோலை, இவ்வளவு பணத்தை இவர்களுக்கு கொடுங்கள் என்று நாங்கள் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள போலீஸ் நிலைய வங்கிக்கு செல்லாமல் இங்கு வேறு யாரிடமாவது அந்த காசோலையை கொடுத்து பெறக்கூடியதாக எழுதி கொடுப்போம். அப்படி எழுதி கொடுக்கும் பொழுது அதற்கு ஒரு நியாயமான தரகு கூலி வங்கியால் அறவிடப்படும். அதாவது என்னுடைய மனதிலே என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினதோ அந்த விடயங்களைத்தான் நான் கதை பொருளாக எடுத்து நிற்கின்றேன். அந்த சந்தர்ப்பத்தில் சில பெண்களுடைய பிரச்சனைகளும் வந்திருக்கலாம். ஆனால் அதற்காக நான் பெண்ணியம் சார்ந்த படைப்பாளி என்று கூற மாட்டேன். அப்படி என்னை பொறுத்தவரை எங்களுடைய உடை, கலாச்சார உடையை நாங்கள் தொடர வேண்டும், அதை பழக வேண்டும். அது பலருக்கு அந்த சேலை கட்டுவது எப்படி என்பதே தெரியாத நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. கொஞ்ச காலத்திலே ஒருவருமே சேலை கட்ட தேவையில்லை என்ற ஒரு நிலை வந்துவிடுமோ என்ற அந்த அச்சம் என்னென்னு, வெளிநாட்டில் இருப்பவர்கள் கொஞ்சம் எங்களுடைய கலாச்சாரத்தை பேண வேண்டும் என்று நினைக்கின்ற அளவுக்கும் இங்கிருப்பவர்கள் நினைப்பதில்லை. நான் இன்னும் ஒன்றை கூறுவேன், வணக்கம் சொல்கின்ற பழக்கம் வெளிநாட்டிலிருந்து வருபவர்களிடம் அதிகம் இருக்கின்றது. ஆனால் இங்கு எங்களுடைய தொலைக்காட்சியே ஹாய் என்று தொடங்குகின்றது.
சேலம்
வடமராட்சியில் பிள்ளைகளை பிடிச்சு பெருவிரலை வெட்டி விடுறாங்களாம் துவக்கு பிடிக்காம வர்றதுக்கு.
மூன்று பேராக போட சொல்லி அடுத்து போட
அப்போ இந்த பிள்ளைங்க பெருவிரலை பார்த்து நான் கவலைப்பட்டு கொண்டு வந்தேன், இது என்ன செய்திருவாங்க.
மூன்று பேரை நீங்கள் யாராவது தெரியும்.
பிறகு அந்த கொஞ்சம் வளர்ந்து சரம் கட்டி கொண்டு நிற்கலாம்.
நாங்கள் பதினெட்டு 2 பேரும்
அந்த ஒரு சின்ன பிள்ளைங்க சரம் கட்ட விருப்பம் தான்.
அன்னைக்கும் அப்படிதான் ஒவ்வொன்று தான் எல்லாருக்கும் ஒவ்வொன்று.
ஐயோ கட்டாத கட்டாத ஷொர்ட்ஸ் போடணும்னு இல்லை, ஏனென்றால் எங்கே வளர்ந்த பிள்ளைன்னு சொல்லி பிடிச்சி கொண்டு போயிடுவாங்களோ.